Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான சாண்ட்விச் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். நம்ம vlogல நிறைய சாண்ட்விச் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். இது வந்து எந்த விதமான சாஸோ கெச்சப், மயனீஸ் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரு ஹெல்த்தி வெர்ஷனில் நான் இன்றைக்கி இந்த சாண்ட்விச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன போடுறேன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நான் வெஜ்ஜீஸ்லாம் கட் பண்ணியிருக்கேன். ஆனியன், கொரியாண்டர், பச்சை மிளகா. நீங்கள் ரெடிமேடாக வாங்கி வச்ச பன்னீரை வந்து இந்த மாதிரி ஸ்க்ரம்பிள் பண்ணி வச்சுக்கோங்க, உதுத்து வச்சுட்டு. அதுக்கப்புறமா ஒரு பேன் ஆட் வச்சுட்டு பேனில் வந்து பட்டர் இல்லைனா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஆனியன், பச்சை மிளகா போட்டு நல்லா பிங்கிஷ் கலராக ஆனியன் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பர், தேவைக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உதுத்து வச்ச பன்னீரை நான் இப்போது இந்த மசாலாஸில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எந்த விதமான வாட்டரும் ஆட் பண்ணாமல் இதுலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக நம்ம இதில் வந்து லாஸ்ட்டாக கோரியாண்டர் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், PANEER BHURJI ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அது கூடவே நான் ப்ரெட் ஸ்லைசஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து இந்த ப்ரெட்டில் ஸ்லைசஸில் நம்ம இந்த பன்னீர் புர்ஜியை வந்து நம்ம பரவலாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டில் வச்சு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மற்ற ரெண்டு ப்ரெட்லேயும் நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போது வந்து நான் கிரில் பேன் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சாண்ட்விச் டோஸ்டர் இருந்தால் நீங்கள் அதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் அந்த கிரில் பேனில் தான் பண்ண போகிறேன். அதில் வந்து பட்டர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த ப்ரெட்டை வந்து அது மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் சைட் டோஸ்ட் ஆனதும் அதர் சைட் ஃப்ளிப் பண்ணி போடுங்க. அவ்வளோதான், PANEER BHURJI SANDWICH அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். ஹெல்த்தியாக வீட்டிலே PANEER BHURJI SANDWICH எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்குறேன்.